எல்லாருக்கும் நமஸ்காரம். தினம் ஒரு ஸ்லோகம் பகுதியில் இன்னைக்கு நம்ம 93வது ஸ்லோகம் பார்க்கலாம். ஸோ இன்றைய பதிவில் மிகவும் அருமையான பூமாதேவியினுடைய ஸ்லோகம் தான் நம்ம பார்க்க போகிறோம். பொறுமை அப்படின்னாலே அதற்கு உதாரணமாக பூமாதேவியை தான் நம்ம சொல்லுவோம். ஸோ காலையில் எழுந்த உடனே பூமாதேவியை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து நம்மளுடைய அன்றாட வேலைகளை தொடங்க வேண்டும். ஸோ இன்றைய பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் ஆன்மீக பகுதிகள் மட்டும்தான் வரும். ஸோ நம்மளோட சேனலில் தினம் ஒரு ஸ்லோகம்னு ஒரு பகுதி இருக்குது. அதே மாதிரி மகாபெரியவா பெண்கள் நேரம், பூஜை வீடியோஸ், பூஜை கோலம்ஸ், இந்த மாதிரி நிறைய பகுதிகள் இருக்குது. சப்போஸ் நம்மளோட சேனலுக்கு யாராவது புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த பிளேலிஸ்டெல்லாம் செக் பண்ணுங்கள். தினம் ஒரு ஸ்லோகம் பகுதியில் நிறைய ஸ்லோகம்ஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்டை வந்து செக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான ஸ்லோகத்தை எடுத்து பாராயணம் பண்ணிக்கலாம். ஸோ பொதுவாக எல்லாருமே கார்த்தால எழுந்தோடனே கைகளை தேய்த்து மகாலட்சுமியை வழிபாடு செய்வது வழக்கம். ஸோ எனக்கு வந்து எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தது அதுதான். ஸோ கராகிரே வசதே லக்ஷ்மி அந்த ஸ்லோகம் வந்து நம்மளோட சேனல் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது நிறைய பேர்கிட்ட வழக்கமாக இருக்கிறது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்மளுடைய கால்களை பூமி தாய் மேலே தான் நம்ம வந்து வைப்போம். அதாவது தரைகள் மேலே தான் நம்மளுடைய கால்கள் படும். ஸோ அந்த மாதிரி தரையில் கால் வைக்கிறதுக்கு முன்னாடி பூமாதேவியை நமஸ்காரம் செய்துவிட்டு, நம்ம கால் வந்து பூமாதேவி தாங்கி இருக்கிறதுனால ஸோ அவர்களிடத்துல ஒரு மன்னிப்பை கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய வேலைகளை தொடங்க வேண்டும். காலையில் எழுந்தவுடன் நம்மளுடைய உடம்பை வலது பக்கம் திருப்பி தான் நம்ம எழுந்திருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் தரையை நோக்கி நம்ம பூமாதேவியினுடைய ஸ்துதியை சொல்லணும். ஸோ இப்போ நம்ம வந்து பூமாதேவி ஸ்துதியை பார்க்கலாம். பூமாதேவியினுடைய ஸ்லோகம்: சமுத்திரவச்சனே தேவி பர்வதஸ்தன மண்டலே விஷ்ணு பத்னி நமஸ்துப்யம் பாதஸ்பர்சம் சமஷ்மவே. சமுத்திரவசனே தேவி பர்வதஸ்தன மண்டலே விஷ்ணு பத்னி நமஸ்துப்யம் பாதஸ்பர்சம் சமஷ்மவே. சமுத்திரவசனே தேவி பர்வதஸ்தன மண்டலே விஷ்ணு பத்னி நமஸ்துப்யம் பாதஸ்பர்சம் சமஷ்மவே. இந்த ஸ்லோகத்தினுடைய பொருளை இப்போ நம்ம பார்க்கலாம். சமுத்திரம் எனப்படும் கடலை தனது ஆடையாகவும் பசுமை நிறைந்த வனப்பகுதிகளை உடலில் அங்கங்களாகவும் கொண்டுள்ள நிலமகளே, விஷ்ணுவினுடைய துணைவியே, உன்னை வணங்குகின்றேன். எனது பாதங்களை உன் மீது வைத்து நடப்பதற்கு என்னை மன்னித்து உனது அருளை தர வேண்டும். பூமாதேவியை வணங்குவதால் முன் கோபம் குறையும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ பொறுமை அப்படிங்கிறது மிக மிக அவசியம். இந்த பொறுமை அப்படிங்கிற அந்த பண்பு இருக்கிறதுனால தான் பூமாதேவியால் அத்தனை கோடி மக்களையும் வந்து தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு சக்தி வந்து பூமாதேவி கிட்ட இருக்கு. ஸோ பொறுமை அப்படிங்கிற அந்த பண்பை வந்து நம்ம எல்லாருமே வளர்த்துக்கணும். எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் பொறுமையாக ரொம்ப நிதானமாக ஆலோசனை செய்து அந்த பிரச்சனைக்கான தீர்வை நம்ம வந்து காண வேண்டும். ஸோ பொறுமை அப்படிங்கிறது பூமாதேவி கிட்டேருந்து நம்ம கற்றுக்கணும். பூமாதேவியை தொடர்ந்து வழிபாடு செய்வதனால நமக்கு முன் கோபம் குறையும். தினமும் கார்த்தால எழுந்திருச்ச உடனே பூமாதேவியை வணங்கிட்டு தான் நம்மளுடைய வேலைகளை தொடங்க வேண்டும்.
இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த ஸ்லோகத்தை தினமும் காலையில் எழுந்த உடனே ஒரே ஒரு தரம் சொன்னால் போதுமானது. ஸோ அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். ஸ்ரீ மகாபெரிவாச்சரணம். ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம்.